இனிய தமிழை இனிமையாக பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கும் என் இனிய தமிழ் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது சென்னையில் அமைந்துள்ள சென்னை கிரீன் நர்சரி கார்டனை பற்றி தான். இது எங்கே இருக்குன்னா நம்ம மாதவரம் பால்பண்ண பக்கத்தில் தான் அமைந்திருக்கு. நீங்களும் இந்த சென்னையில் உள்ள சென்னை கிரீன் நர்சரி கார்டனுக்கு வரணும்னா சென்னை மாதவரம் பால்பண்ணைக்கு வந்துருங்க. அங்கேருந்து ஒரு 10 நிமிஷம் நடைப்பயண தூரத்தில் தான் இருக்குது நம்ம சென்னை கிரீன் நர்சரி கார்டன். சென்னையில் பல சின்ன சின்ன கார்டனுக்குலாம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தான் ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய செடிகள் இருக்குது, உங்களுக்கு கிடைக்காத செடிகளே இல்லைன்னு சொல்லலாம். இதுதான் நம்ம சென்னை கிரீன் நர்சரி கார்டனோட நுழைவாயில். உள்ளே போனீங்கன்னா ஒரு பக்கம் ரோஜா செடி, ஒரு பக்கம் வெத்தலை, ஒரு பக்கம் வந்து மல்லிப்பூ, அதை போல் நிறைய ஏரியா வச்சுருக்காங்க தனித்தனியாக பிரித்து. இந்த கார்டனில் உங்களுக்கு ஹோல்சேல் மட்டும் இல்லை, ஒரு செடி வாங்கினாலும் கொடுக்குறாங்க. அதாவது ஒரு செடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 ரூபாலேருந்து கிடைக்குது. ரோஜா செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் புதுசாக வீடு கட்டி இப்போ தான் வந்து மாடி தோட்டம் போட போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வாங்க. உங்களுக்கு எல்லா செடிகளும் கிடைக்கும், அது மலிவான விலையில் கிடைக்கும். மாடி தோட்டத்துக்கு தேவையான செடிகள் மட்டும் தான் இங்கே மலிவான விலையில் கிடைக்குமா, தொட்டிகள்லாம் கிடைக்காதான்னு கேட்குறீங்களா? ஏன் கிடைக்காது? கண்டிப்பாக கிடைக்குங்க. தொட்டிகள், உரங்கள் எல்லாமே உங்களுக்கு இங்கே மலிவான விலையில் கிடைக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு செட்டப்பே வாங்கிட்டு போயிடலாம் அப்படியே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அல்லது பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சென்னை கிரீன் நர்சரி கார்டனில் உரம் மூட்டை மண்ணெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மலிவாக கிடைக்குது. அதுவும் இங்கேயே வாங்கிக்கலாம். இங்கே நம்ம மாடி தோட்டத்துக்கு மட்டும் செடிகள் இல்லைங்க, நம்ம வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்குற இண்டோர் பிளான்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் உங்களுக்கு தரமான முறையில் நல்ல மலிவான விலையில் கிடைக்குது. நமக்கு தெரிஞ்ச இண்டோர் பிளான்ட்லாம் பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட் மட்டும்தான். ஆனால் இத்தனை வகை இண்டோர் பிளான்ட் இருக்கான்றதை இந்த நர்சரி கார்டனில் தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு இதில் என்னென்ன பிளான்ட்லாம் உங்களுக்கு தெரியுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் நித்தியமல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரெண்டு வண்ணத்தில் இருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டார்க் பிங்க்கு, இன்னொன்று வந்து வெள்ளை நிறத்தில் இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்தா பல வண்ணத்தில் இருக்குங்க. நித்தியமல்லியை பற்றி எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அதாவது நித்தியமல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெய்வீக அம்சம் பொருந்தியது, கண்டிப்பாக எல்லா வீட்லேயுமே இருக்கணும். நம்ம ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வீட்டில் வாசலில் வந்து நித்தியமல்லி வச்சுருப்பாங்க. எதுக்குன்னு நினைக்கிறீங்களா? எனக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஆமாங்க, நித்தியமல்லி நீங்கள் வாசலில் வச்சிங்கன்னா தீய சக்திலாம் நம்ம வீட்டுக்குள்ளே வராமல் இருக்கும். அதுக்காக தான் எல்லா வீட்டு வாசலையும் நித்தியமல்லி வைப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரோஜாக்கள்லாம் பூத்து அழகாக சிரிக்கும் ரோஜாக்கள் தோட்டம் தான். பல வருடங்களுக்கு முன்னாடி கருப்பு ரோஜான்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்துச்சு. அது யாரோ படத்துக்காக வச்ச பேர் நினச்சி, ஆனால் நிஜமாவே கருப்பு ரோஜா இருக்கான்றது இப்போ தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் யாரெல்லாம் இது வரைக்கும் கருப்பு ரோஜா பார்த்துருக்கீங்க, இல்லை மாடி தோட்டத்தில் வளர்க்குறீங்கன்றதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே 500க்கும் மேற்பட்ட செடி வகைகள் இருக்குது. ஆனால் நமக்கு தெரிஞ்ச செடி வகைகள் பார்த்தீங்கன்னா ஒரு சில மட்டும்தான். எனக்கு தெரிஞ்ச செடி வகைகளை நான் இங்கே பதிவு பண்ணுறேன். அதே போல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க செடி வகைகளை நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நம்மள பல பேருக்கு, ஏன் எனக்கு கூட பார்த்தீங்கன்னா மாடி தோட்டத்தில் ரோஜா செடி வச்சா சரியாக வளர மாட்டுது. அப்படியே வளர்ந்தா கூட பார்த்தீங்கன்னா முட்டு வைக்குது, ஆனால் சரியாக பூக்க மாட்டுதுன்னு குறைகள் இருக்கும். இனி அந்த கவலை வேணாங்க. நல்லா உங்கள் வீட்டில் ரோஜா செடி பூத்து குலுங்குறதுக்கு இவங்ககிட்ட உரமும் கிடைக்குது. அந்த உரம் வாங்கி போட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லா பூத்து குலுங்குன்னு சொல்கிறாங்க. மாடி தோட்டத்துக்கு தேவையான உரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலே கூட தயாரிச்சுக்கலாம். நம்ம சேனல்லையும் சில வீடியோலாம் போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் என் இனிய நண்பர்கள், இந்த பதிவில் உள்ள குறை நிறைகளை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். இந்த கார்டனில் ஒரு புல் வகை போல் ஒரு செடியை பார்த்தேங்க. அந்த புல்லை வந்து நீங்கள் லைட்டாக தொட்டு நீங்கள் மோந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எலுமிச்சை பழ வாசனை அவ்வளோ நல்லா இருக்குது, நல்லா கமகமான்னு இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது அந்த செடி பற்றி தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வீட்டில் ருசியான குழம்பு வைப்பதற்கு தக்காளியும் வெங்காயம் எவ்வளோ முக்கியமோ அதே போல் கத்திரிக்காயும் முக்கியம் தானே.
இந்த பதிவு ஆரம்பத்தில் வெறும் 10 ரூபாய்க்கு செடி கிடைக்கும்னு சொன்னேன் இல்லையா, அது வேற எந்த செடியும் இல்லைங்க, நம்ம கத்திரிக்காய் செடி தான். அது கத்திரிக்காயோட ஒரு 10 ரூபாய்க்கு செடி கொடுக்குறாங்க. நம்ம Chennai Green Nursery Gardenல நீங்கள் 10 ரூபாய்க்கு செடி வாங்கினாலும் சரி, இல்லை 1000 ரூபாய்க்கு செடி வாங்கினாலும் சரி, உங்களுக்கு கையோட பில்லும் கொடுத்துட்றாங்க. என்ன மன்னிச்சிடுங்க, இந்த வீடியோ எடுக்கும் போது அங்கே இருக்கவங்ககிட்ட இந்த செடிகளோட பெயர்லாம் கேட்டு தான் பதிவு பண்ணேன். ஆனால் நம்ம மைக் ஏதோ டெக்னிக்கல் ப்ராப்ளம் ஆகிடுச்சு, அதனால் வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகலை. நம்மள சில பேருக்கு வீட்டில் செடி வளர்க்குறது இல்லை மாடி தோட்டத்தில் செடி வளர்க்குறதுலாம் அந்தளவுக்கு பிடிக்காது. என்னுடைய சிறிய வேண்டுகோள் என்னென்னா, நீங்கள் கண்டிப்பாக மாடி தோட்டத்தில் இந்த 3 செடி மட்டும் கண்டிப்பாக வளர்த்து பாருங்கள். அதாவது துளசி, கத்தாழை, அந்த நித்தியமல்லி, இந்த 3 செடியும் கண்டிப்பாக வளங்க. அது உங்கள் மனதுக்கும் உங்கள் வீட்டுக்கும் ரொம்ப நல்லது. இந்த அளவுக்கு மிகப்பெரிய, அதாவது பிரம்மாண்டமான நர்சரி கார்டன் சென்னையில் வேறு எதுவும் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதையும் ஒரு பதிவு எடுத்து போட்டுடலாம். மாடி தோட்டத்துக்கு தேவையான பயனுள்ள பதிவுகளை நம்ம சேனலில் நிறையா போட்டிருக்கோம், கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். வாடாமல்லி, கனகாமரம்னு சொல்லிட்டு 2 அழகிய பூக்கள் செடி இருக்குது. யாருக்கெல்லாம் தெரியும்னு எனக்கு தெரியல. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லையுமே வந்து வாடாமல்லியும் கனகாமரமும் இருக்கும். அதே போல் சென்ட்டுன்னு ஒரு பூச்செடி இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லையுமே வச்சுருப்பாங்க. நான் இப்போ யார் வீட்லையுமே அதை பார்க்க முடியல. நாள்தோறும் அதிகாலையில் எழுந்திரிச்சு அந்த செடிகளுக்கு தண்ணி ஊற்றி அதுங்க பூத்து குலுங்குற அழகை பார்த்து ரசிக்கிறதே ஒரு தனி சுகம்தான் மனதுக்கு. நான் உங்ககிட்ட முதல்ல சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா, ஒரு செடி வந்து தொட்டு மோந்து பார்த்தா அப்படியே எலுமிச்சை வாசனை நல்லா வருதுன்னு சொல்லிட்டு, அது இந்த செடி தான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வெத்தலை செடி. வெத்தலை செடி எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு பாருங்க. அப்படியே நிறைய கொடி கொடியாக வளர்ந்துருக்கு. பார்க்கறதுக்கே அவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. நம்ம வீட்டில் மாடி தோட்டம் வச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா அழிந்து கொண்டிருக்கும் சிட்டுக்குருவி மற்றும் தும்பி, வண்ணத்து பூச்சிலாம் பார்த்தீங்கன்னா வர தொடங்கியிருக்கு. அதை பார்க்கும்போது நம்மளுக்கு மனசு அந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட கடைசி பகுதி வந்தாச்சு. ஆமாம் பாருங்கள், மாலை நேரத்தில் தண்ணி ஊற்றவும் ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம நர்சரி கார்டனில். வாங்க கிளம்பலாமா நம்மளும்? ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அல்லது பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணிடுங்க.